தமிழகத்திற்கு ஒரு புயல் சின்னம் வரப்போகிறது. அந்த புயலுக்கு பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே சக்தி புயல் பொறுத்த வரைக்கும் அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகி அது வலுப்பெற்று புயல் சின்னமா மாறி அதுக்கப்புறம் அங்கேயே வலுவிழந்து போனதை பார்த்தோம். அது உருவாகும் போதே நம்ம சொல்லியிருந்தோம், சக்தி புயலுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, அது ஒரு பக்கம் உருவாகும் அங்கேயே கரைஞ்சி போயிடும் அப்படிங்கிற தகவல் எல்லாமே நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலதான் புயலா மாறினாலும் அது மறுபடியும் திசை மாறி இந்தியா பக்கம் வருவது போல இருந்தாலும் கடைசியில எதுவுமே நடக்கல அப்படிங்கிறதா உண்மை. கடல் பகுதியிலேயே அது வலுவிழந்து அப்படியே கரைஞ்சி போச்சு. ஆனா இன்னொரு புயல் சின்னம் உருவானால் அதற்கு பெயர் மாந்தா புயல் என்று வைக்கப்படும். இந்த புயல் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாச்சு அப்படின்னா கண்டிப்பா அது தமிழ்நாட்டில் அதிகப்படியாக கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னா வடகிழக்கு பருவமழை இன்னும் கொஞ்ச நாள்ல தொடங்க போகுது. அதே மாதிரி புயல் சின்னங்கள் எல்லாருமே ஆர்வமா எதிர்பார்க்கிறது, எப்பொழுது புயல் ஏதாவது வருமா, வலுவான புயல் ஏதாவது வருமா அப்படிங்கிற இந்த கேள்விகள் தான் அதிகமான பேர்கிட்ட போயிட்டு இருக்கு. அதனாலதான் அதை தெளிவுபடுத்துறதுக்காக இப்போ இந்த வானிலை அறிக்கையை நம்ம சொல்லியிருக்கிறோம். தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் இந்த புயல் பத்தின தகவல் அதிகமா தெரிஞ்சுக்க முடியும். எப்போ வரும், எங்க கரையை கடக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்க போகிறோம். முன்கூட்டியே தகவல் எல்லாமே உங்களுக்கு நம்ம அறிவிக்கப்பட்டு வருது. நாளைக்கு மழை வருதுன்னா இன்னைக்கு வந்து அவசர அவசரமாக சொல்றதுனால எந்த பயனும் கிடையாது. அதனால எந்த அளவுக்கு நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து துல்லியமாக கணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நிறைய பேர் வந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். ஆகவே தொடர்ந்து கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல சேல் ஆயிட்டு இருக்கு. சிறந்த சலுகையோட நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு பெஸ்ட் டிஸ்கவுண்ட்டுமே இருக்குங்க. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. மழை காலங்கள் மற்றும் வீட்டிற்கு தேவையான எல்லா பொருட்களுமே விற்பனை செய்யப்பட்டு வருது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகமாயிட்டே தாங்க இருக்கு. எல்லா இடத்துலையும் சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்கள்ல பரவலாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கு. கடந்த 48 மணி நேரத்துல மட்டுமே நிறைய மாவட்டத்துல 10 சென்டிமீட்டருக்கும் மேலாகவும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாகி இருக்கு. பாருங்க, ஒரு வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு மழை வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னா பருவமழை தொடங்கிய பிறகு எந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இந்த பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாகவே இந்த அக்டோபர் முதல் வாரத்துல கனமழை புரட்டி போட்டு வருது. மழை வேண்டாம், மழை எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல கூடுதல் மழையும் தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கு. நிச்சயமா இனி வரும் நாட்கள்ல மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்டோபர் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதிக்குள் வடகிழக்கு பருவமழை கண்டிப்பா தொடங்கிரும். அதுல 18ஆம் தேதியே முழுமையாக அந்த காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வங்கக்கடல்ல இருந்து அந்த காற்றுடைய திசை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 16ல கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாற ஆரம்பிக்கும். அப்புறம் 17ல 70% மாறி இருக்கும். 18, 19ல முழுமையாக 18, 19ல முழுமையாக அந்த வங்கக்கடல் பகுதியிலிருந்து நேரடியாக வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வீச ஆரம்பிச்சு அக்டோபர் 20, 21, 22 தேதிகள்ல மிதமான மழை பொழிவும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பும் கணிசமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே தீபாவளி நாட்கள்ல முழுமையாக வெயில் கிடைக்குமா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தேகம்தான். ஏன்னா முழுமையாக காலை 6 மணியிலிருந்து அப்படியே மாலை 4 மணி வரைக்கும் சூரியன் பிரகாசிக்காது. நிச்சயமாக மழை பொழிவும் கொஞ்சம் சேர்ந்து வரும். பகல்ல கொஞ்சம் வெயில் வரலாம். தீபாவளி அப்போ 11 மணி, அதாவது காலை 11 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு வெயில் பார்க்க முடியும். ஆனா வந்து அதிகாலை நேரங்கள், காலை நேரங்கள்ல கணிசமாக நமக்கு மழைக்கான வாய்ப்பும் கொஞ்சம் இருக்கு. தீபாவளி அப்போ காலை நேரங்கள் 7 மணி 8 மணி போல பரவலாக மிதமான மழையும் கடலோர பகுதிகளில் பதிவாக போகுது. மாலை இரவிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கும். ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை இல்லைங்க. ஓரளவு மிதமான மழை தான் தீபாவளி அப்போ நம்ம காத்திருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். புயல் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற தகவல் தான் நிறைய பேர் கேட்டீங்க, அதையும் நம்ம சொல்லிடுறோங்க. தொடக்க நிலையில் மிதமானது முதல் கனமழையாக பெய்தாலும் நாட்கள் செல்ல செல்ல கனமழை ரொம்ப ரொம்ப இன்னும் தீவிரமாக இருக்கும். ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படிதாங்க இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கணும்னேவா எப்பயுமே வெள்ளம் வந்துடும்? கண்டிப்பா இல்லை. ஆரம்பத்துல கொஞ்சம் மிதமானதுலேருந்து கனமழை, அப்புறம் கன முதல் மிக கனமழை, அப்புறம் மிக கனமழை முதல் அதி கனமழைன்னு கொஞ்சம் கொஞ்சமா மழை தீவிரமாகி நவம்பர் மாதத்துல முழுமையாக நம்மள வெள்ளத்துல மூழ்கடிக்கும். அதுல வந்து மிகப்பெரிய ஆபத்தான தேதிகள், ரொம்பவே நமக்கு ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆபத்தான தேதிகள் என்னென்ன நவம்பர் மாதத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போது புயல் சின்னங்கள் உருவாகும்? நவம்பர் 2வது வாரத்தில் வலுவான, அதாவது நல்ல ஒரு தீவிரமான அல்லது வலுவான தாழ்வு பகுதிகள் உருவாகும். உருவாகி அப்படியே நமக்கு நவம்பர் 3வது வாரத்துல இன்னும் அதிகமான மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுல தேதிக்கு மறக்காம குறிச்சிக்கோங்க, நவம்பர் 17 முதல் 21 வரைக்கும். இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நாட்கள் தமிழ்நாட்டுல. இந்த நாள் நமக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வாரமாக, நவம்பர் மாதத்தினுடைய முக்கியமான ஒரு வாரமாக இந்த வாரத்தை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நமக்கு வலுவான தாழ்வு பகுதிகள் இந்த நாட்கள்ல தான் நமக்கு உருவாக போகுது. நவம்பர் 17ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தமிழ்நாடு வெள்ளத்தில் மிதக்கும். அப்போ எப்பதாங்க நமக்கு வந்து ரொம்ப மோசமான அதி கனமழை, ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களா? அந்த மாதிரிலாம் சிவப்பு எச்சரிக்கை மற்றும் அதி கனமழை ரெட் அலர்ட்லாம் இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். ஆனா அது உடனே இருக்காது. எந்த நாட்கள்ல இருக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நவம்பர் 17ல இருந்து 21 வரைக்கும் கொஞ்சம் மோசமான அல்லது தீவிரமான மழை பொழிவாக இருக்க போகுது. ஆகவே அடுத்ததாக நவம்பர் இறுதியிலும் நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்க போகுது.
நவம்பர் முதல் வாரங்கள் இரண்டாவது வாரம்லாம் எப்படி இருக்கும்னா, ஒரு தாழ்வு பகுதி உருவாகும், தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும், அப்படியே கரையை கடந்துரும். அது வந்து புயலா மாறாது. முதல்ல உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பே இல்லைங்க. ரெண்டாவதா உருவாகுது பாருங்க, அதுதான் நமக்கு கொஞ்சம் வலுவான ஒரு தாழ்வு பகுதியாக அமைய போகுது. நவம்பர் முதல் வாரம் ரெண்டாவது வாரம்லாம் வர்றது எல்லாமே சாதாரண ஒரு கனமழை, மிக கனமழை, ஒரு தாழ்வு பகுதியினால ஒரு தாழ்வு மண்டலத்தினால வரக்கூடியதுதான். ஆனா நவம்பர் 17ல இருந்து 21 வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் கொஞ்சம் ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு நாட்களாக இருக்கு. மழை பொழிவுகள், மழை தீவிரம் மிக கடுமையாக இருக்கும். இந்த புயல் வங்கக்கடல்ல உருவாச்சு அப்படின்னா அதற்கு பெயர் மாந்தா புயல் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. இன்னும் உங்களுக்கு நாட்கள் நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால அதை பத்தி நம்ம இன்னும் வரும் நாட்கள்ல இன்னும் தெளிவுபடுத்தி நம்ம சொல்றோம். இந்த சைக்ளோன் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு தாங்க. ஏன்னா நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் நமக்கே அதிகமாக இருக்கு. அக்டோபர் இறுதி மற்றும் நவம்பர் முதல் வாரங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழை மட்டும் எதிர்பார்த்தா போதும். நவம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் நம்ம கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாவே இருக்கணும். அதிலும் குறிப்பா கடலோர மாவட்டத்தில் இருக்கிற தாழ்வான பகுதிகள்லாம் ரொம்பவே கவனமாகவும் மிகுந்த எச்சரிக்கையாகவும் காணப்படணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அடுத்த ஆண்டு ஜனவரி வரை வடகிழக்கு பருவமழை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஏதோ ஏதோ ஒரு மாதமோ இல்லை அல்லது 1.5 மாதமோ பருவமழை வந்துட்டு போறது கிடையாது. அடுத்த வருஷம் ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை கண்டிப்பா இருக்கும். பொங்கல் முடிகிற வரைக்கும் நமக்கு மழை தொடர்ந்து நிறைய காத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 5 முதல் 7 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். அதுல வலுவானது 2, 3 உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முதற்கட்டமாக நவம்பர் மாதத்துல குறுகிய காலகட்டங்கள்ல, அதாவது ஒரு வாரத்திலேயே வந்து நிறைய சென்டிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 20-30 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள் அந்த ஒரு தாழ்வு பகுதியிலிருந்து மட்டுமே கிடைக்கும். நவம்பர் இரண்டாவது மூன்றாவது வாரத்துல உருவாகிற அந்த ஓரிரு தாழ்வு பகுதியிலிருந்து மட்டுமே அதிக அளவு நமக்கு மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆகவே தொடர்ந்து நண்பர்களே நீங்க எல்லாருமே மறக்காம லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் மழையிலிருந்து தப்பிக்க முடியும்.